ஹாய் கைஸ், நான் உங்கள் bashaa talkiesஓட கேமராமேன் பேசுகிறேன். வாண்ணா டைம் ஆயிடுச்சு சாப்பிட போகலான்னு கேட்டால் அண்ணன் சாப்பிடவே வரமாட்டேன்ட்டாரு. அவரை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அப்புறம் வர சொல்லி நம்ம மட்டும் போயிட்டு இருந்தா அண்ணன் பின்னாடி பார்த்தா வரவே இல்லை, நின்றுனே இருக்கார். சரி நம்ம வண்டி எடுத்துன்னு போவோம், அண்ணன் வருவார் அது ஆசைப்பட்டுன்னு பார்த்தா நம்மளும் வண்டி எடுத்து திருப்பிட்டோங்க. வண்டி இதை பாருங்க, திருப்பி போகிறோம், அண்ணன் வரவே இல்லை. அப்புறம் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி பின்னாடி உட்கார வச்சு கூட்டின்னு போனோம் கைஸ். ஆம்பூர் பிரியாணி தான் சாப்பிட போகிறோம், ஆனால் ஆம்பூருக்கே போகிற மாதிரி அண்ணன் ஃபீல் பண்ணுறாரு. நமக்கு ஒன்றும் புரியல. முன்னன்னா பார்த்தீங்கன்னா அதான் வாங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் தான் கைஸ் போவோம். இப்போனா அப்படி இல்லை, விழுப்புரம் உண்மையுமே ரொம்ப மாறிடுச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தான், அது கூட சொல்ல முடியாது, டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்குது. அங்கேயே பெரியார் குவார்ட்டர்ஸ்னு ஒரு ஏரியா, அங்கே எல்லா வகையான பிரியாணியும் இருக்குது. ஹைதராபாத் பிரியாணிலேருந்து ஆம்பூர் பிரியாணி வரைக்கும். நம்ம இன்றைக்கி போய் ஆம்பூர் பிரியாணி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது ஒன்றும் ப்ரெ பெய்டு ப்ரொமோஷனுக்காக பண்ணல காய்ஸ். நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம். சில ஹோட்டல்லாம் நல்லாவே இருக்காது, ஆனால் என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு வீடியோக்காக போய் சொல்லுவாங்க. நம்ம அப்படின்னா இல்லை கைஸ், நம்ம உண்மையிலுமே உண்மையை தான் சொல்லுவோம். நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம், நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம். நம்ம போய் சொல்லி என்ன பண்ண போகிறோம்? வாங்க சரி இந்த ஹோட்டல் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எண்டில் சொல்கிறோம். அட்ரஸ்ஸு வீடியோ எண்டில் கண்டிப்பாக நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஒரே கூட்டமாக வேறு இருக்குது. இப்போ நம்ம வந்துக்கிற கடை தான் பெரியார் குவார்ட்டர்ஸில் இருக்கிற ஆம்பூர் பிரியாணி. போகிறப்ப ஒரே ரஷ்ஷாக இருக்குது காய்ஸ். நம்ம அந்த குண்டாவை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ பெரிய குண்டா எப்பா. இதுனா இப்போ ஒன் ஓ கிளாக்லேயே காலி ஆயிடுச்சு காய்ஸ். நம்ம இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தோம்னா வெறும் குண்டாவை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கலாம். சரி வாங்க வந்துட்டோம், எப்படி இருக்குன்னு வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம போய் இடத்த பார்த்துட்டு போய் உக்காருவோம். ஒரு வழியாக நம்ம இடத்த கண்டுபிடிச்சிட்டு உக்காந்தாச்சு காய்ஸ். நமக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். நம்ம டேபிளுக்கு இலை போட்டாங்க, இலைய போட்டாங்க காய்ஸ். அதை நம்ம ஒரு வழியாக தட்டி முடிச்சிட்டோம். வச்சு கையோட ஆனியன் ரைத்தா கத்திரிக்காய் தொக்குனா வச்சுருந்தாங்க. வச்சோடனே நம்ம பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் நம்ம பிளேட்டுக்கு வந்தோடனே செம வாசனை காய்ஸ் உண்மையாலுமே. நம்ம சரி வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் இலையில. ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது காய்ஸ் உண்மையாலுமே. நீங்கள் நான் போய் சொல்கிறேன்னு கூட நீங்கள் நினைக்க வேணாம், நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுது. அந்த பவுலு எல்லாமே நல்லா பெருசாக தான் இருக்குது காய்ஸ். இருங்க ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
இந்த பிரியாணி கூட ரைத்தா, கத்திரிக்காய் தொக்குனா வச்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை தூக்கி காமிச்சது guys. நல்லா இருந்தது உண்மையாலுமே. அதுவும் அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ஜூஸியாக டெண்டரிங்காக இருந்தது. உண்மையாலுமே மஸ்ட் ட்ரை தான் காய்ஸ். நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் வந்து வீடியோக்காக சொல்லல, உண்மையாலுமே நல்லா இருந்தது. இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒன்று என்னன்னா கொஞ்சம் குவான்டிட்டி அளவில் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டாங்க. அதை மேட்ச் பண்ணுறதுக்காக பிரியாணியில் குவான்டிட்டி அதிகமாக கொடுத்துட்டாங்க கைஸ். நீங்கள் ஒன்று வாங்கி கூட ரெண்டு பேராக ஷேர் பண்ணி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நிறையா தான் இருக்குது. நம்ம திருப்பி கேட்டாலும் ரீஃபில் பண்ணி தராங்க கைஸ் கொஞ்சமாக. ஒரு வழியாக நம்ம இருந்த பசிக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு. பில் எவ்வளோன்னு பே பண்ணலான்னு பார்த்தா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க கைஸ். சரி பிரியாணி எவ்வளோன்னு கேட்டால் நூறுரூவான்னு சொன்னாங்க. அப்போ பிரியாணி ஒர்த்து தான் கைஸ். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் தான் ஐம்பது ரூபான்றது கொஞ்சம் அதிகம் கைஸ். ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்தது. பட் குவான்டிட்டி அளவில் ரொம்ப கம்மியாக இருந்தது கைஸ். ஒரு வழியாக நம்ம சாப்பிட்ட சாப்பாடுக்கு பில்லை பே பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு கைஸ். வரப்போ மாஸ்டர் அண்ணனுக்கு வந்து பாய்ன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பெரியார் குவார்ட்டர்ஸில் இருக்குது. நம்ம இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எதாவது ஆர்டராக இருந்தால் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நம்ம நம்ம வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேருக்கு சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் எந்த ஹோட்டலில் பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.